ஹலோ யாரு அப்பா ஏ நம்பர் தெரியல உங்களுக்கு சாரிமா கண்ட கொஞ்சம் சரியா தெரியல கண்ட கண்ட டை அடிக்காதீங்கன்னா கேக்குறீங்களா சரி எங்க பார்க்கிங்க இந்த வந்துட்டமா இந்த வந்துட்ட சீக்கிரமா வாங்க ஆ இந்த வர வர சார் சொல்லுங்க என் பேர் சுதா உங்களுக்கு சி டாட்ல இருந்து courier வந்திருக்கு நீங்க நிஜந்தன் தானே எனக்கு எந்த courier வர வாய்ப்பே இல்ல சான்ஸே இல்ல என் பேர் நிஜந்தன் இல்ல ஐ திங்க் இட்ஸ் fake

வீட்டில் இருக்க எல்லாம் நான் எடுத்துவா போ

அடடே அடையார் கோலமா நான் போலாமா மூவி சூப்பர் நம்ம ரைட்ல போணும் நீங்க எதுக்கு ஸ்ட்ரைட்டா போறீங்க உங்களதா அண்ணா உங்கள தான் ஹேய் அண்ணா ஹூ यार நீங்க மாமா குட்டி காவல் ரொம்ப ரொம்ப அவசியமானது பாதுகாப்பானது பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் செல்போன்ல அதை டவுன்லோட் பண்ணி வைக்கிறோம் அதை பயன்படுத்துற சமயத்துல உடனுக்குடனே கண் ரூமுக்கு தகவல் போய் யார் ஆபத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு காவல் உதவி உடனே வந்து சேரும் காவல் உதவி ஆப் உடனே டவுன்லோட் செய்யுங்க